வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணம் எப்போது நடக்கும், ஜாதகத்தில் எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து எப்போ திருமணம் நடக்கும், எந்த காலகட்டத்தில் நடக்கும், எந்த தசா புத்தி முதற்கொண்டு வந்து கொஞ்சம் நாலேஜாக இருக்காங்க. அந்த ஜாதகத்தில் வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அஸ்ட்ராலஜி நாலேஜ் கொஞ்சம் நல்லாவே வந்து மக்கள்கிட்ட பரவிட்டுருக்கு. அப்போது அதை வந்து எப்படி பார்க்கணும், அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கு குவாலிஃபையாக இருக்கணும். நார்மலாக படித்தா தெரியாது, நிறைய நுணுக்கங்களை தெரிஞ்சாதான் புரியும். பட் நான் அந்தளவுக்கு நுணுக்கமாக சொல்லி கொடுக்க முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பொதுவான விதிகள் மட்டும்தான் சொல்லப்படுது. இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பார்த்து தான் வந்து நம்ம கரெக்டாக வந்து இந்த டைமு, அந்த டைமு கூட ஏன் வந்து சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் பிறக்கிற டைம் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக இந்த டைம் தான் பிறப்பீங்கன்னு, இந்த டைமில் தான் பிறந்த டைமுன்னு வந்து நமக்கு ஒருத்தர் சொல்லி தான் தெரியும். ஸோ வந்து அதுவும் கூட வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் மினிட்ஸ் லேட்டாக கூட சொல்லலாம். அப்படிங்கிறப்ப வந்து அதில் டியூரேஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படி ஆகும்னா, ஒரு சில தசா புத்தி தொடங்குது அப்படின்னா அது வந்து 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி அதோட வேலையை வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு காட்ட தொடங்கும். அதோட தசைகள் வர்றதுக்கு முன்னாடியே அதோட பலன்கள் ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லதோ கெட்டதோ நமக்கு காட்டிடும். அப்போது அதுவே வரும்போது நம்ம திருமணங்கிற விஷயத்தை வந்து பர்டிகுலராக இது டைமுங்கிறது ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பட் நம்மளோட டேட் ஆஃப் பர்த் டைம் கரெக்டாக இருக்கணும். அதுதான் வந்து இங்கே வந்து மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு உண்டான காரணங்கள். ஓகேவா? அப்போது ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து அந்த ஜாதகத்தில் வந்து 7ஆம் அதிபதியோட தசை நடக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்தது 7ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இடங்கள், 2ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துல எந்த இடத்துல இருக்குது. அதாவது 2, 5, 7, 11ங்கிறது வந்து ஒரு திருமணத்துக்கு உண்டான பாவங்கள். 5ங்கிறது நமக்கு பிடித்தமான விஷயங்கள், 11ங்கிறது கிராண்டான விஷயங்கள். அப்படிங்கிறப்ப வந்து இதையெல்லாம் அமையும் பட்சத்தில் வந்து திருமணத்துக்கு உண்டான அமைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நவாம்சத்துலேயும் உங்களுக்கு அந்த 2ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல வந்து கிரகம் இருக்குதான்னு பார்க்கணும். அந்த விஷயத்தையும் நம்ம கவனமாக பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன் நட்சத்திர சாரம் அது வந்து எந்த இடத்துல இருக்குது அதையும் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகத்திலையும் நமக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் லக்ன புள்ளியும் 7ஆம் அதிபதி புள்ளியும் கவனமாக பார்த்து அந்த புள்ளியில் என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திர அதிபதியோட தசாபுத்தி வரும்போதும் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இதையெல்லாமே நம்ம கால்குலேஷன் போடணும். போட்டு தான் வந்து அது கால்குலேஷனுக்கு தனியாக அதுக்கு ஒரு இது இருக்குது. நம்ம வந்து பொதுவானதை நம்ம பேசுகிறோம். இந்த மாதிரி இதுலேயும் கூட வந்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதையை தாண்டி அடுத்து என்ன விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கோச்சாரம். உங்களோட கோச்சாரத்தில் வந்து 2 குடையவர் 7 குடையவர், இந்த 2 குடையவர் 7 குடையவர் 7ஆம் இடத்தை பார்க்கணும், இல்லை 2ஆம் இடத்தை பார்க்கணும், இல்லை 2 7 குடையவரோட சேர்ந்து அந்த அதாவது கேந்திரம் திரிகோணத்தில் இருக்குது அப்படின்னாலும் அந்த காலகட்டத்திலையும் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போது ஒரு சில பேர் கேட்கலாம், ஏழாம் அதிபதி திசையும் போயிடுச்சு, இரண்டாம் அதிபதி திசையும் போயிடுச்சு, ஆனால் எனக்கு திருமணமே நடக்கலையே ஏன் அப்படின்னு கேள்விகள் வரலாம். அது என்ன காரணம்னா அந்த ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பலவீனமாக இருந்திருப்பாங்க. அந்த தசைகள் வந்து நடந்திருக்கு, பட் அந்த கிரகங்கள் வந்து பலவீனமாக இருக்கிறதுனால அதோட வேலையை செய்யலை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் அந்த இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்குது, அப்போ ஏழாம் இடத்துல இருந்து தசை நடத்தி அதுக்குண்டான அமைப்புக்குண்டான விஷயங்கள் நடக்கலை, ஏழாம் அதிபதி தசை நடந்தும் அந்த அமைப்புக்கு உண்டான திருமண அமைப்புக்கு உண்டான விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா அந்த கிரகம் பலவீனமாக இருக்கும். அதாவது வந்து வக்கரமாக இருக்கலாம், ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கலாம், நீசமாக இருக்கலாம். ஸோ இந்த பலவீனம் சொல்லப்படும் போது கண்டிப்பாக தாமதம்ங்கிற விஷயத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அப்போது வக்கரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஒரு கிரக வக்கரமாக இருக்குது, ஏழாம் இடத்துலையோ ரெண்டாம் இடத்துலையோ வக்கரமாக இருக்குன்னா நம்ம உடனே திருமணம் நடந்துரும்னு சொல்லக்கூடாது. வக்கரமாக இருக்கும்போதுண்டா அந்தோட தசா புத்தியில் அதுக்குண்டான பலன் கொடுக்காது, தாமதமாக தான் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ ஏழாம் இடத்துல ஒரு கிரக வக்கரமாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் திருமணம் நடந்துரும்னு சொன்னாலுமே நடக்காத காரணம் இதுதான். அப்போ வக்கரமாக இருக்குது, வக்கரம்னா இரண்டு முறை ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போயிட்டு திரும்ப அது தட்டி போய் ரெண்டாவது தான் நடக்கும், அந்த மாதிரி விஷயங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துலையே இரண்டாம் இடத்துல நீசமான கிரகம் இருக்குது, ஆனால் அதோட தசாபுத்தி நடந்து திருமணம் நடக்கலை, நீசமாக இருக்குது. அப்போ நீசமாக இருக்கும்போது பலன் குறைவாக இருக்குது, அதுக்குண்டான உண்டுதல் அங்கே வந்து கொடுக்காது, செயல்பாடுகள் மட்டும் இருக்கும். அப்போ என்ன நடக்கும்னா அந்த இரண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் வந்து நீசமாகி பலம் குறைந்து தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக வந்து அலைன்ஸ் அதிகமாக வரும், வரன்கள் நிறையா வந்துட்டுருக்கும், ஆனால் வந்து மேட்ச் ஆகாமல் போகும். அப்போது ஒரு சில பேரில் சொல்லுவாங்க, திருமணம் கிட்ட வருதுங்க, ஓகேங்கிறப்ப வந்து டக்குன்னு ஏதோ ஒரு வகையில் வந்து முடியாமல் போயிடுது, என்ன காரணம் தெரியல அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இதை தாண்டி என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் மாப்பிள்ளை எங்கள் பையனுக்கு பொண்ணு பார்க்குறவங்களுக்கு இல்லை எங்கள் பொண்ணுக்கு பையனை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் முடிஞ்சுது, ஆனால் எங்கள் பொண்ணுக்கு எங்கள் பையனுக்கு அப்படியே இருக்குது, பட் எங்களை பார்க்க வரவங்களுக்கெல்லாம் திருமணம் முடிஞ்சிடுது, ஏன் எங்கள் குழந்தைங்களுக்கு மட்டும் அது நடக்க மாட்டேது அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் பெற்றோர்கள் கேட்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இந்த விஷயத்தை கவனமாக பார்க்கணும். அப்போ நீசமாக இருக்குது, அந்த ஏழாம் அதிபதியோட பாவ கிரகங்கள் சேர்ந்துருக்கும். நம்ம கான்செப்ட் என்ன, ரெண்டாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்த அதிபதி ரெண்டுலேயோ ஏழுலையோ கிரகம் இருக்கணும், இல்லை 2 7 பார்க்குற கிரகம், இல்லை சாரநாதன் வாங்கின கிரகத்தோட திருமணம் நடந்துடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஆனால் இதுலேயும் இன்னும் 2-3 கான்செப்ட் வந்து இன்டெப்த்தாக இருக்குது, அது இதில் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இது பொதுவான இதாக இருக்கிறனால வந்து எல்லா விஷயத்தையும் ரகசியங்களையும் சொன்னோம்னா அப்போ வந்து ஜோதிட வந்து அதுக்கு வேல்யூ ஒன்று இருக்குது. ஸோ ரகசியங்கள் வந்து ஜோதிடம். அப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து எல்லாமே சொல்லிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வராது. பொதுவானதை மட்டும் தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்போது 2 7 இதில் மட்டும் திருமணம் வந்து நடக்குமான்னு கேட்டால் இதை தாண்டி ஒரு சில விஷயங்களையும் பார்க்கணும், அதுலேயும் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இந்த 2 7 இருந்தும் கூட திருமணம் நடக்கலை, அதுக்கு தான் இந்த அளவுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்ருக்கேன். அப்போது 7ஆம் இடத்துலையே 2ஆம் இடத்துல அதில் வந்து உங்களுக்கு வந்து பாவகிரகங்கள் 7 குடையரோடவோ இல்லை 7ஆம் இடத்துல அஸ்தமாதிபதி இருக்கலாம், பாதகாதிபதி இருக்கலாம், இந்த கிரகங்கள் இருந்து கூட திருமணம் நடக்காது. ஏன்னா அதே வந்து அஸ்தமாதிபதிங்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கணுங்கிறது இருக்குது. அப்போ வந்து திருமணம் நடக்கும்போது ஒரு பிரச்சனையாகி இல்லை ஏதோ ஒரு இறப்புகள், ஒரு கருமா நடந்துட்டு திருமணம் நடக்கிறது, இந்த விஷயமா இல்லை ஒரு பிரச்சனைனா ஒரு சண்டை சச்சரவு நடந்து திருமணம் நடக்கிறது, இதெல்லாமே அஸ்தமாதிபதி சேரும்போது நடக்கும். அப்போது அதையெல்லாம் தாண்டி அந்த விஷயங்கள் பலவீனமாக இருக்கும்போது அந்த விஷயம் நடக்காமல் போகலாம். ஓகேங்களா? அது ஒரு காரணம் இருக்கும். அடுத்தது இந்த 7ஆம் இடத்துல வந்து சனி சந்திரன் சேர்க்கை பார்வை இந்த கிரக அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து புணர்ப்புங்கிற விஷயங்கள் இருக்குது. அப்போது திருமணத்துக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த சனி சந்திரன் சேர்க்கை 2ஆம் அதிபதியோடவோ இல்லை 2ஆம் இடத்துலையோ 7ஆம் அதிபதியோடோ இல்லை 7ஆம் இடத்துலையோ சம்மந்தப்படும் போது கண்டிப்பாக திருமணத்தை வந்து தாமதப்படுத்துது. ஒரு 1க்கு 2 டைம் வந்து ஓகே ஆகிற மாதிரி ஆகி நிற்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து சில சங்கடத்தோடு வந்து நிச்சயதார்த்தமாகி நிற்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தா கம்யூனிகேஷன் பிரச்சனை, இந்த பேச்சுவார்த்தையினால் வந்து சில சண்டைகள்னால் வந்து பேசி பிரச்சனையாகி நிற்கிறது, இதெல்லாமே சனி சந்திரன் சேர்க்கை தான். அப்போ இந்த புணர்ப்புங்கிற விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வந்து அந்த தசைகள் நடந்தாலும் திருமணம் வந்து தாமதப்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிறோம். அப்போ எப்போ திருமணம் நடக்கும், இதெல்லாம் வந்து நடக்காமல் போகிறதுக்கு இந்த விஷயங்கள் இருந்து ஏன் நடக்கலை அப்படிங்கிற பாயிண்ட்டு. அப்போ வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னா நான் அதை சொல்லிட்டேன், 2ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல வக்கரமான கிரகம் சுப கிரகங்கள் இருக்கணும், 7 குடையவர் இருக்கலாம், 8 குடைய கிரகங்கள் கூட இருந்தாலும் கூட சுபத்தன்மையாக இருக்குது அப்படின்னா ஆட்சி உச்சமாக இருக்குது அப்படின்னாலும் ஓகே, நல்ல விஷயங்கள். 8ஆம் இடத்துல வந்து கிரக ஆட்சியாக இருக்குது உச்சமாக இருக்குன்னா அந்த 8ஆம் அதிபதியோட தசாபுத்தியில் கூட திருமணம் நடக்கும். ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிற விஷயம். அப்போ எப்போ நடக்கும் அந்த 8ஆம் அதிபதியோட வேலை செய்யணுமே அப்படின்னா சில சங்கடங்கள் சில பிரச்சனைகளாகி திருமணம் நடக்கிறது இருக்குது. அது திருமணம் நடந்ததுக்கப்புறம் சில கசப்புகள் நடக்கிறது, இதெல்லாமே 8ஆம் இடத்தோடது. அதே மாதிரி 7 2 இதில் வந்து ராகு கேது 7 8 ராகு கேதெல்லாம் இருக்குது. அப்போ திருமணம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நடந்தாலும் கூட அப்போது வந்து ஏன் இந்த பாவ கிரகங்கள் 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கும்போது திருமணம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கசப்புங்கிற விஷயம் அந்த திருமணத்தை முன்னையோ திருமணத்துக்கு பின்னோ நடக்க வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுதான் வந்து நடக்குமே தவிர அந்த பாபத்தன்மைக்கு உண்டான விஷயம். மற்றபடி வந்து 7ஆம் இடத்து 8ஆம் இடத்துல ராகு கேது இருக்குது, அந்த டைமில் திருமணம் பண்ணால் பிரிஞ்சிருவாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. சரிங்களா?
ஒரே ஒரு சொல்லுனால வந்து பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நிறையா விஷயம் கவனிக்கப்படணும். இதில் விதிவிலக்கு கூட இருக்குது. அதெல்லாம் வந்து தெரியாமல் பேசிக்காக நம்ம வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல இப்படி இருந்தால் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. திருமணம் நடக்காது, திருமணம் நடந்தால் பிரிஞ்சிருன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சரிங்களா? இதையும் கவனமாக பார்க்கணும். அப்போது இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படின்னு 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, இல்லை வந்து நல்ல கிரகங்கள் சொல்லக்கூடிய சந்திரன் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு அப்படின்னா அந்த கிரகங்கள் ஆதிபத்தியம் நல்லதாக இருக்கணும். நல்ல கேந்திர திரிகோண ஆதிபத்தியம் இருந்து 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல இருந்து நடந்துச்சு அப்படி திருமணம் நடக்கக்கூடிய புள்ளியும் அதே இடத்துல அமைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாகவே நடக்கும். அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அது பலமாக இருக்கணும். அதுதான் விஷயமே. ஏன் வந்து 7, 8 தசைகள் தாண்டியும் திருமணம் நடக்கலை, தசைகளை கடந்தும் திருமணம் நடக்கலை, அந்த தசையில் ஏன் நடக்கலை, இந்த கேள்விக்கெல்லாமே அந்த பலகீனம்ங்கிற விஷயம் மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி வந்து பாப கிரகங்கள் தொடர்பு இல்லை, அது வந்து கிரகணத்தில் அஸ்தங்கத்தில் இந்த மாதிரி பலகீனமாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது லேட்டாகிறதுக்கு உண்டான விஷயங்கள். மற்றபடி வந்து சுபகிரகங்கள் தொடர்பு 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ இருந்தாலும் 2ஆம் இடத்துல இருந்து கோச்சாரத்தில் குருவோட தொடர்பும் 2, 7, 8 ஏதோ ஒரு பார்வை 2ஆம் இடத்துக்கோ 7ஆம் இடத்துக்கோ 8ஆம் இடத்துக்கோ வந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து திருமணத்துக்கு உண்டான அமைப்பு வரும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும். உங்கள் 7ஆம் அதிபதியும் கோச்சாரத்தில் 2, 7 தொடர்புகள் வரணும். வந்தால் மட்டும்தான் வந்து திருமணத்துக்கு உண்டான அமைப்பே வரும். அதில் அந்தரத்தையும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதை எல்லாமே கவனமாக பார்க்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து தாராபலம் எடுக்கிறது இருக்குது. நட்சத்திரத்துக்கு தாராபலம் எடுத்து அதில் வந்து ஒரு சில நட்சத்திரத்தில் வந்து இத்தனா நட்சத்திரத்தில் வந்து புள்ளியில் விழுகிறப்ப வந்து திருமணம் நடக்குங்கிற விஷயமும் இருக்குது. அது வந்து நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து பேசிக்காக இதுலேயே வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். இதில் நடக்கலை அப்படின்னா அதுக்கு அடுத்து அதில் பார்க்குறது வந்து அக்யூரேட்டாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் தான் வந்து திருமணம் வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களோட 2, 7, 8, 8ங்கிறது அடுத்த ஆப்ஷன். நவாம்சத்திலும் 2ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல இருக்கணும். அதே மாதிரி நவாம்சத்தில் 8ஆம் இடத்துல வந்து தசாபுத்தி 6, 8, 12, 12 கூட பிரச்சனை இல்லை. 6, 8 வந்து கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடக்கும்போது திருமணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அந்த விஷயத்தையும் கவனமாக பார்க்கணும். சரிங்களா? அப்போது ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா 7ஆம் இடம், 2ஆம் இடம், அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு 8ஆம் இடத்துல இருந்தாலும் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிறையா இருக்குது. சுபகிரகங்கள் அதே மாதிரி 7ஆம் அதிபதியோட நட்சத்திர சாரம் தொடர்புகள் பெற்று, இப்போ வந்து ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து 7, 8 கிரகங்கள் இல்லாட்டி கூட பரவாயில்ல, அந்த 7ஆம் அதிபதியோட 2ஆம் அதிபதியோட நட்சத்திரமும் இல்லை 7ஆம் அதிபதியோட நட்சத்திரம் மட்டும் மற்ற கிரகங்கள் தசை நடக்கும்போது அந்த நட்சத்திர சாரம் வாங்கி தசை நடத்தும் போது கூட திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு கனெக்ஷன் வரணும், வந்தாதான் திருமணம் நடக்கும். 2, 7, 11 ஸோ நல்லபடியாக திருமணம் நடக்கிறது. 5 தொடர்பு வந்துச்சு அப்படின்னா காதல் திருமணத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த 5ஆம் அதிபதி வந்து பலகீனமாகாமல் இருக்கணும். பலகீனமாகாமல் பலமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த திருமணம் நல்லபடியாக முடியும்.
பெற்றோர்கள் சம்மதிச்சு முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம், அந்த காதல் திருமணங்கிற விஷயத்த. ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் இப்படி தான் நம்ம வந்து பார்க்கணும். கோச்சாரம் ரொம்ப முக்கியம். தசை, அடுத்தது புத்தி, அடுத்தது அந்தரம், அதுக்கப்புறம் கோச்சாரம். இதை தாண்டி நட்சத்திர சாரம், இதுவும் வந்து கண்டிப்பாக பேசப்படுது. இதையெல்லாம் வந்து எல்லாம் ஒரே இதில் மிங்கலாகி கரெக்டாக வரணும். ரெண்டாவது லக்னாதிபதி புள்ளியும் பார்க்கணும், ஏழாம் அதிபதி புள்ளியும் பார்க்கணும். அந்த புள்ளி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கு அதையும் பார்க்கணும். ஸோ இதையெல்லாம் கவனமாக பார்த்து தான் வந்து இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி ஒரு 4-5 விஷயங்கள் இருக்குது, அதை வந்து இதில் சொல்ல முடியல. ஸோ ஒரு இது பொதுவான விதிகள் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போது அந்த விஷயத்துலேயும் கூட அக்யூரேட்டாக எடுத்துடலாம், இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஒரு சில பேர் வந்து முன்னதாகவே வந்து இந்த காலகட்டம் தான் திருமணம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து 10 வருஷம் கழிச்சு நடக்கும், 8 வருஷம் கழிச்சு நடக்குன்னா தாராளமாக ஓகே சொல்லிடுங்க. ஏன்னா உங்களுக்கு எது விதிக்கப்பட்டதோ அதான் நடக்கும். நான் நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன், அதாவது வந்து இந்த வயசில் திருமணம் பண்ணணும்னா அந்த வயசில் திருமணம் பண்ணிடுறது நல்லது. அது இல்லாமல் திருமணமே உங்களுக்கு நடக்காது, இந்த காலகட்டத்துக்குள்ளே பண்ணியே ஆகணும்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி வந்து சிறு வயதிலேயே பண்ணக்கூடிய அமைப்பும் அந்த ஜாதகத்துக்கு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து தாரதோஷம் இருக்கான்னு செக் பண்ணணும், இறந்த தாரம் இருக்கான்னு செக் பண்ணணும். இதையெல்லாம் பார்த்து சிறு வயது, அதாவது சிறு வயதுங்கிறது என்னென்னா உங்கள் பெண்ணுக்கு ஒரு 23 வயசு, ஆணுக்கு ஒரு 28 வயசு, 27 வயசு, இதில் வந்து திருமணம் பண்ணுறப்போ ஜாக்கிரதையாக பார்த்து தான் திருமணம் பண்ணணும். தாரதோஷங்கள் இருக்குதா, இறந்த தாரம் வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து சனி செவ்வாய் பாவ கிரகங்கள் 7, 8 தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இதையெல்லாம் பார்த்து தான் வந்து அந்த காலகட்டத்துக்கு உண்டான திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் வந்தாலும் கூட இப்போ பண்ணலாமா இல்லை வேண்டாம், வெயிட் பண்ணி கொஞ்ச நாள் எந்த காலகட்டத்தில் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தப்பு இல்லை. லேட்டாக பண்ணுறனால வந்து எதுவுமே நடக்க போகிறதில்ல, மாற போகிறதில்ல. அது அது நடக்கிற அது அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம மனசை பக்குவமாக வச்சுக்கிட்டால் வேலை முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் விஷயங்கள். இந்த மாதிரி தான் வந்து உங்கள் திருமணம் எப்போ நடக்குங்கிற விஷயத்த நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நான் சொன்னது எல்லாமே வந்து பொதுவாக சொல்லியிருக்கேன். இது எதனால் நடக்காதுங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த 7, 8 தொடர்புகள் இருந்தாலும் திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் இருந்தாலும் நடக்காத காரணம் என்னென்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் இன்னொரு நல்ல விஷயத்தில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.